அன்பு நேயர்களே, நாம் உங்களுக்கு வேறு ஒரு செய்தியை வழங்கவிருந்த நேரத்தில் உலக பரப்பில் உலக சர்வதேச ஊடகங்களில் பலஸ்தீன் பற்றி ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. அதை நான் முதல் இறக்குவோம் நினைக்கின்றேன். இன்று மாலை, இன்று என்ன வியாழக்கிழமை மாலை, இப்பொழுது இந்த ரெக்கார்டிங் போகின்ற நேரம் நான்கு மணி மாலை. அப்ப நாங்கள் செய்தி தரப்போனோம் என்னென்றால், உலகத்தின் கவனமெல்லாம் உலகத்தின் கவனமெல்லாம் இஸ்ரேல் ஈரான் பக்கம் இருந்த நேரத்தில் இந்தியா ஒரு நாசகார வேலையை செய்துள்ளது. அது பற்றி அரங்கேற்றம் நாளை காலை தருகின்ற அந்த அரங்கேற்றம் ரெடியாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் இந்த பலஸ்தீன செய்தி கொண்டு நம்மளை கெட்டு இருக்கின்றது. காசாவில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களை இஸ்ரேல் கொன்று குவித்துள்ளது. ஏனெனில் போர் நிறுத்தம் சமநிலையில் உள்ளது. இந்த போர் நிறுத்தம் இன்னும் முடிவாகல. இந்த போர் நிறுத்தத்தை வரட்டும், அதாவது ஒரு போஸ்ட் பண்ணி, ஒரு பலாத்காரமாக போஸ்ட் பண்ணி ஆஹ் பலஸ்தீனர்கள் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு வர வேண்டும் என்று இஸ்ரேலில் ஒரு நெருக்கு வரத்தின் மூலம் ஒரு வெறியாட்டம் ஆடி இருக்கின்றது. கடந்த இரண்டு நாட்களில் இஸ்ரேல் இருபத்தி ஆறு இரத்த களரி படுகொலைகளை செய்துள்ளதாக காசாவின் அரச ஊடக அலுவலகங்கள் தெரிவித்திருக்கின்றது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய படைகளால் கொன்று குவிக்கப்பட்டுள்ளதாக காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. அந்த அந்த நேரத்தில் இஸ்ரேல் இருபத்தி ஆறு இரத்த களரி படுகொலைகளை செய்துள்ளது என்றும் அந்த செய்தி சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இன்று வியாழக்கிழமை விடியற் காலையில் இருந்து குறைந்தது எழுபத்தி மூன்று பேர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் சர்ச்சைக்குரிய இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை கோன் ஃபார் ஹெல்ப், அது ஷோர்ட்டா ஜிஹெச்எஃப் சொல்லுவாங்க, உதவி தளங்களில் உதவி தேடும் முப்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த உதவி என்றா அது அந்த ஜிஹெச், அதை கொஞ்சம் சொல்லி போட்டு வருவோமா? இந்த ஜிஹெச்எஃப் என்பது பொதுவாக ஜிஹெச்எஃப் நிதி என்று நமக்கெல்லாம் தெரியல, அது அவங்க தந்த தகவலின் பிரகாரம் ஜிஹெச்எஃப் ஒரு நிதி குழுமத்தை குறிக்கிறது. இது பஹ்ரைனை தளமாக கொண்ட இஸ்லாமிய முதலீட்டு வங்கி. இது முன்னர் Gulf Finance Gulf Finance House என்று அழைக்கப்பட்டது. இது பிரிட்டிஷ் வேர்ஜின் தீவுகளில் வணிக நிறுவனமான குளோபல் ஃபின்டெக் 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 சொல்லுவாங்க. அது வந்துட்டு ஃபின்டெக் ஹோல்டிங் லிமிடெட்டையும் குறிக்கலாம். இது வேறு சூழலில் இது ஆன்லைன் ஸ்லாங்கில் கோன் ஃபார் ஹெல்ப் தான் சொல்றாங்க. அப்ப அந்த கோன் ஃபார் ஹெல்ப் நீண்ட காலமாக இந்த பலஸ்தீனிய மக்களுக்கு அவங்க எல்லா வகையிலையும் அரிசி, பருப்பு, சீனி, மாமூடை எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த உதவிக்கு நின்ற மக்களில் பதிமூணு முப்பத்தி மூணு மக்களை தான் கொண்டிருக்கிறான் இந்த இஸ்ரேல் நாய்க்கலையன்.
மரணம் அல்லது உணவு காசாவின் உதவி மையங்கள் இஸ்ரேலால் கொல்லப்பட்ட பலஸ்தீனியர்கள் ஹமாஸ் நடத்தும் நீதிமன்றம் ஹாசா காசா கும்பல் தலைவர் அரபு ஷாஃபாப், நேற்று சொன்னமில்ல ஒரு நாய் ஒன்று இஸ்ரேலுக்கு பின்னாலே தெரியுது, அந்த நாயிர குடும்பத்தை பத்து பேரை சுட்டிருக்கிறாங்க ஹமாஸ். ஹமாஸ் நடத்தும் நீதிமன்றம் காசா கும்பல் தலைவர் அபு ஷபாப் சரணடைய பத்து இஸ்ரேல் காசா மருத்துவமனை இயக்குநரையும் அவரது குடும்பத்தினையும் கொண்டுள்ளது. அப்ப அவருக்கு ஆதரவான ஒரு குரூப்ல இருந்து அந்த இயக்குனர், அந்த ஹாஸ்பிட்டல் டைரக்டர் போர்ட் சேர்மன் ஒருவாலையும் கொண்டிருக்கலாம் நினைக்கிறாங்க நினைக்கிறோம். சரி, தெற்கில் அல் மவாசியில் இஸ்ரேலிய படைகள் ஒரு கூடாரத்தை தாக்கியதில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். அதே நேரத்தில் காசா நகரத்திற்கு மேற்கே இடம்பெயர்ந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்த முஸ்தபா ஹபீஸ் பள்ளி மீதான தாக்குதலில் பதினாறு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர் என்று மருத்துவ வட்டாரங்கள் இன்று காலை தெரிவித்திருக்கின்றது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நடந்த தாக்குதல்கள் தங்குமிடங்கள் மற்றும் இடம்பெயர்வு மையங்களில் உள்ள பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக இன்று வியாழக்கிழமை அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவிக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் பொது பொது ஓய்வு பகுதிகள், வீடுகளுக்குள் பலஸ்தீன குடும்பங்கள், பிரபலமான சந்தைகள் மற்றும் முக்கிய பொதுமக்கள் வசதிகள் நிறைந்த இடங்கள் தான் இந்த குண்டு அடிச்சு கொண்டதும் அடிச்சதும் எல்லாம் தான் சுட்டது, வெட்டி, அதாவது சுட்டு சுட்டது, வேட்டை வேட்டை வெறிநாய்கள் போன்று அலைஞ்சி சுட்டதெல்லாம் வருது. ஜிஹெச்எஃப் உதவி மையங்களுக்கு அருகில் பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டது குறித்து தைர் அல் பலாவில் இருந்து செய்தி வெளியிட்ட அல் ஜசீராவின் தாரிக் நிருபர் ஒருவர், அடிப்படை உணவுப் பொருட்களை பெறுவதற்காக மணிக்கணக்கில் காத்திருந்த மக்கள் திடீரெனவும் துண்டாடப்படாத துப்பாக்கி சூடுகளை சந்தித்த போது ஏற்பட்ட பயங்கரமான காட்சிகளை விவரித்தார். அல் அல் ஜசீரா முதல் கொடுக்கிற, இரண்டாவது கார்டியனும் கொடுக்குது, ராய்டர் மூலமும் கொடுக்குது. நம்ம எல்லா பக்கமும் கிடந்த தகவல் இந்த உலக பரப்புல, இன்றைக்கு உலக ஊடக பரப்பில ஒரு முன்னணி செய்தியாண்டத்துல நாம் இந்த காசா செய்தியை கொண்டு வந்துக்கிறோம். இந்திய செய்தியை நாளை காலைக்கு பின்னுக்கு தள்ளிட்டு இன்று காலை பல உயிர் பிழைத்தவிடம் பேசுகின்ற போது அவர்கள் தங்களுக்கு மிகவும் இதயத்தை உடைக்கும் காட்சிகளை சொன்னார்கள். இந்த நிருபர்கள் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் பேசக்குள்ள அவங்க சொல்ற அவங்க சொல்ற விடயங்களை சொல்ல போனால் எங்களுக்கு பெரிய ஒரு ஆஹ் பெரிய ஒரு ஒரு இதயத்தை உடைக்கிற செய்தி மாதிரி இருக்குது. ஆஹ் எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லை, எந்த முன் அறிகுறியும் இல்லை. கூட்டத்தை கிழித்தறிந்து துப்பாக்கிச்சூடு தோட்டாக்கள் பறந்ததால் மறைவிற்காக சிதறடிக்கப்பட்ட அவநம்பிக்கையான பலஸ்தீனர்கள் என்று அவர்கள் எங்களிடம் சொல்லியிருக்கார்கள் என்று நிருபர்கள் சொல்கின்றார்கள். துப்பாக்கிச் சூட்டின் தீவிரம் காரணமாக அவசர சேவைகள் மற்றும் மருத்துவ குழுக்கள் அந்த பகுதியை அணுக முடியவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது காசாவில் மனிதாபிமான நிலப்பரப்பின் சரிவை முற்றிலும் பிரதிபலிக்கிறது என்றும் சொல்லப்படுகின்றது. இஸ்ரேலில் எந்த ஒரு தூண்டுதலும் இல்லாமல் துப்பாக்கிச் சூட்டில் காசா உதவி தேடுபவர்களை டசன் கணக்கில் கொன்றதாகவும் சொல்லப்படுகின்றது. காசாவில் இன்று விடிய காலையில் இருந்து கொல்லப்பட்ட பதிமூணு எழுபத்தி மூன்று பலஸ்தீனியர்களில் குறைந்தது முப்பத்தி மூன்று பேர் உதவி தேடுபவர்கள் என்றும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்த அதே வேளை இந்த காட்சிகள் இந்த காட்சிகள் அத்தனையும் தற்பொழுது உலக மீடியாக்களில் வந்த வண்ணம் இருப்பதாகவும் மற்றும் தெரிவிக்கின்றது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய படைகளால் கொல்லப்பட்டனர் என்று காசா ஊடகம் தெரிவித்த அதே வேளை இஸ்ரேல் இந்த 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 நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இருபத்தி ஆறு இரத்த களரி படுகொலை சம்பவங்களை செய்துள்ளதாகவும் அந்த ஊடகத்தை தெரிவிக்கின்றது. இதற்கிடையில் காசாவில் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கான புதிய திட்டங்களை ஆய்வு செய்வதாக ஹமாஸ் கூறுகிறது. இன்னும் அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையை நெருக்கி ஒரு சமாதான பேச்சுக்கு வர வேண்டும் என்றால் இது அந்த இஸ்ரேல் நாய்க்களை அந்த வெறியாட்டத்தை செஞ்சு கொண்டிருக்காங்க. அது நமக்கு நல்லா புரியுது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கான திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டதாக கூறியதை அடுத்து ஹமாஸ் இது குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காசா மீதான இஸ்ரேலின் போரில் குறைந்தது ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி பன்னெண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது இஸ்ரேலில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் இருநூறுக்கு மேற்பட்டோர் சிறைபிடிக்கப்பட்டதாகவும் மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. அடிப்படை உணவுப் பொருட்களை பெறுவதற்காக மணிக்கணக்கில் காத்திருந்த மக்கள் திடீரெனவும் தூண்டுதலின்றியும் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக பயங்கரமான காட்சிகளை அந்த பாதிக்கப்பட்ட மக்களில் எஞ்சிய மக்கள் விவரிக்கின்றனர். இன்று காலை உயிர் பிழைத்த பலரிடம் ஊடகங்கள் பேசிய போது அவர்கள் இதயத்தை உடைக்கும் காட்சிகளை சொன்னார்கள் என்று என்றும் ஜி ஹெச் எஃப் நடத்தும் உதவி மையங்களுக்கு அருகில் நடந்த கொடூர காட்சியை அவர்கள் விவரிக்கின்றார்கள். எந்த எந்த ஒரு முன் எச்சரிக்கையும் இன்றி அறிகுறியும் இன்றி கூட்டத்தை கிழித்து எறிந்த துப்பாக்கிச் சூடு தோட்டாக்கள் பறந்ததால் மறைவிடத்திற்காக சிதறடிக்கப்பட்ட விரக்தி அடைந்த பலஸ்தீனிகள் என்று அவர்கள் ஊடகங்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். துப்பாக்கிச் சூட்டின் தீவிரம் காரணமாக அவசர சேவைகள் மற்றும் மருத்துவ குழுக்கள் அந்த பகுதியை அணுக முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. காசா உதவி நடவடிக்கைகளில் அமெரிக்க ஒப்பந்தக்காரர்கள் பொறுப்பற்ற செயல்கள் வெளிப்படுத்தப்படுகின்றனர். The Associated Press செய்தி நிறுவனத்தின் விசாரணையில் காசா மனிதாபிமானமான அறக்கட்டளைகளின் உதவி விநியோக மையங்களை பாதுகாக்கும் அமெரிக்க ஒப்பந்தக்காரர்கள் எந்த எந்த அச்சுறுத்தலும் இல்லாவிட்டாலும் உணவு தேடும் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக தோட்டாக்கள், ஸ்டன் கையெறி குண்டுகள் மற்றும் மிளகு தெளிப்பு ஆகியவற்றை பயன்படுத்துவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது.
ஆபத்தான மற்றும் பொறுப்பற்ற நடைமுறைகள் என்று அவர்கள் கருதியதால் தாங்கள் முன்வந்ததாக இரண்டு அமெரிக்க ஒப்பந்தக்காரர்கள் கூறியதாகவும் அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. வேலைக்கு அமர்த்தப்பட்ட பாதுகாப்பு ஊழியர்கள் பெரும்பாலும் தகுதியற்றவர்கள், ஆய்வு செய்யப்படாதவர்கள், அதிக ஆயுதம் ஏந்தியவர்கள் மற்றும் அவர்கள் விரும்பியதை செய்ய திறந்த உரிமம் பெற்றவர்கள் போல் தோன்றியது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஒப்பந்தக்காரர்கள் ஒருவரின் கூற்றுப்படி இஸ்ரேலிய இராணுவம் தகவல்களை அணுக அமைப்பை பயன்படுத்துகிறது. கேமராக்கள் ஒவ்வொரு தளத்திலும் விநியோகத்திற்கு விநியோகங்களை கண்காணிக்கின்றன என்றும் அமெரிக்க ஆய்வாளர்கள் மற்றும் இஸ்ரேலிய வீரர்கள் ஒரு கட்டுப்பாட்டு அறையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றும் இரு இரு ஆதாரங்களும் தெரிவித்தன. அங்கு காட்சிகள் உண்மையான நேரத்தில் திரையிடப்படுகின்றன. சில கேமராக்கள் முக அங்கீகார மென்பொருள் பொருத்தப்பட்டதாகவும் ஒரு ஒப்பந்தக்காரர் கூறியிருக்கின்றார். கடந்த வாரம் இஸ்ரேலிய ஹெரல்ட் செய்தித்தாள் நடத்திய தனி விசாரணையில் மனிதாபிமான உதவிக்காக காத்திருந்த போது காசாவில் நிராயுதபாணியான மக்கள் மீது வேண்டுமென்றே சுட ராணுவம் உத்தரவிட்டுள்ளதாகவும் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு காசாவில் பயங்கர ஷெல் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இஸ்ரேலில் இருந்து காசாவை பிரிக்கும் வேலிக்கு அருகிலுள்ள இஸ்ரேல் மற்றும் இபிம் நோக்கி ராக்கெட்டுகளை ஏவியதற்கு பொறுப்பான ஆயுத குழுவிற்கு எதிராக ராணுவம் செயல்பட்டதாக கூறுகிறது. போராளிகள் நிலத்தடி வழித்தடங்கள், ராணுவ உட்கட்டமைப்பு மற்றும் ஆயுதங்கள் உட்பட ஸ்ட்ரிப் முழுவதும் சுமார் நூத்தி ஐம்பது பயங்கரவாத இலக்குகளை இஸ்ரேலிய துருப்புகள் தாக்கியதாக ராணுவம் தெரிவிக்கின்றது. காசா நகர பள்ளி தாக்குதலில் இருந்து சிவில் பாதுகாப்பு உடல்கள் பத்து உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அந்த படம் எல்லாம் காட்டுறோம், பார்த்துக் கொள்ளுங்க. நான் முன்னர் தெரிவித்தபடி காசா நகரத்திற்கு மேலாக தெற்கே மன்னிக்கவும் மேற்கே இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் வசிக்கும் முஸ்தபா ஹபீஸ் பள்ளியை இஸ்ரேலிய விமானம் விமானப்படை தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. இப்பொழுது காசாவில் சிவில் பாதுகாப்பு அதன் குழுவினர் இடிபாடுகள் இருந்து பத்து உடல்களை மீட்டெடுத்திருக்கின்றார்கள். காசா நகரில் விடிய காலையில் இருந்து எழுபதுக்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இன்று விடிய காலையிலிருந்து காசாவில் குறைந்தது எழுபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் முப்பத்தி மூன்று பேர் ஜி ஹெச் எஃப் உதவி பெறுபவர்கள் என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. காசாவின் தெற்கு நகரமான கான் யூனிஸுக்கு மேற்கே அல் மவாசி பகுதியில் ஒரு கூடாரத்தை இஸ்ரேலியர்கள் தாக்கியது. ஒரு தம்பதியினர் மற்றும் அவர்களது நான்கு குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். காசா நகரத்துக்கு மேற்கே இடம்பெயர்ந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்த முஸ்தபா ஹபீஸ் பள்ளியை குறிவைத்து மற்றொரு தாக்குதல் நடத்தப்பட்டதில் பதினொரு பதினோரு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. காசா நகரத்துக்கு மேற்கே உள்ள நபுல்சி ரவுண்டானா அருகே உதவி தேடுபவர்கள் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் அங்கு ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூறு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். வடக்கு நகரமான பெய்ட் லஹியாவில் இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். கோன் ஃபார் ஹெல்பின் அமெரிக்க ஒப்பந்தக்காரர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது.
காசாவில் உதவி விநியோக தளங்களை பாதுகாக்கும் அமெரிக்க ஒப்பந்தக்காரர்கள் பசியுள்ள பலஸ்தீனியர்கள் உணவுக்காக போராடும் போது நேரடி வெடிமருந்துகள் மற்றும் ஸ்டெரன் கையெறி குண்டுகளை பயன்படுத்துகிறார்கள் என்று அழகாக ஒரு அசோசியேட்டட் நியூஸ் பிரஸுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். பெயர் தெரியாத நிலையில் ஏபியுடன் பேசிய இரண்டு அமெரிக்க ஒப்பந்தக்காரர்கள் தாங்கள் ஆபத்தான நடைமுறைகள் என்று கருதுவதால் தொந்தரவு செய்யப்பட்டதால் பேசுவதாக கூறுகிறார். பெரும்பாலும் தகுதியற்றவர்கள், சோதனை செய்யப்படாதவர்கள், அதிகம் ஆயுதம் ஏந்தாதவர்கள் மற்றும் அவர்கள் விரும்பியதை செய்ய திறந்த உரிமம் பெற்றவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது இந்த இஸ்ரேலியர் கூட வேற இஸ்ரேலியக்காரனும் ஆயுதம் திருறார்கள். உதவி தளங்களில் பலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய துருப்புகள் சுட்டுக் கொண்டதாக விவரிக்கப்பட்ட சமீபத்திய ஹரட்ஸ் அறிக்கை குறித்த இஸ்ரேலிய அறிக்கையில் இஸ்ரேலிய ராணுவம் வேண்டுமென்றே பொதுமக்களை குறி குறிவைக்கவில்லை என்றும் ஊடக அறிக்கையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை பற்றி மிகைப்படுத்தவை என்றும் அம்மானில் இருந்து செய்தி வெளியிட்ட அல் ஜசீராவை நூர் ஓடே இஸ்ரேலிய ராணுவத்தின் நடத்தை குறித்து ஏதாவது வெளிப்படும் ஒவ்வொரு முறையும் நாம் காணும் இஸ்ரேலிய எதிர்வினையின் ஒரு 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 பார்ப்புருவாகும். இது இந்த குறிப்பிட்ட அறிக்கை பொய்யான அறிக்கை என்றும் சொல்லப்படுகின்றது. ஜிஹெச்எஃப் காசாவில் பல தசாப்தங்களாக சர்வதேச அமைப்புகளால் நடத்தப்பட்டு வரும் மனிதாபிமான பொறிமுறையை மாற்றுவது மட்டுமல்ல, பொதுமக்கள் மீது அதிகபட்ச அழுத்தத்தை பயன்படுத்துவதும் ஆகும் என்று அவர் மேலும் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென் பிக் இந்த வாரம் காசாவிற்கு அதிகப்படியான உதவிகள் சென்று வருவதாகவும் இஸ்ரேலிய வெற்றியை உறுதி செய்ய யாரும் உள்ளே நுழையக்கூடாது என்றும் கூறியதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக காசாவில் சுகாதார பராமரிப்பை வழங்கி வரும் நோர்வே அவசர மருத்துவ மருத்துவரும் பேராசிரியருமான டாக்டர் மேட்ஸ் கில்பர்ட் அல் ஜசீராவிடம் கூறிய போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள், அவர் அழகா சொல்றாரா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மற்றும் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் காசாவில் இனவெறியை இன ரீதியாக சுத்திகரிக்கும் மற்றும் அவர்களின் இலக்கை நிறைவேற்றும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் அழகாக தெளிவாக சொல்லி இருக்கின்றார். காசாவில் பட்டினியை குறைப்பதோடு இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் கில்பர்ட் கூறியிருக்கின்றார். ஜிஹெச்எஃப் வழங்கும் உதவியை கடலில் ஒரு துளி என்றும் ஒரு போலி நடவடிக்கை என்றும் விவரித்த கில்பர்ட், பட்டினியால் வாடும் மக்களை ஈர்க்கவும் அவர்களை பயமுறுத்தவும் கொல்லவும் உணவை தூண்டில் போல பயன்படுத்துவதை இந்த விநியோக அமைப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. அப்ப இந்த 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 ஜிஹெச்எஃப் என்ற அமைப்பு இருக்கான் இல்லையா, வேணுமென்று மக்களை, அதாவது இந்த இந்த வில்லங்கத்தை பாருங்க, வேணுமென்று மக்களை ஹெல்ப் பண்ற மாதிரி கூப்பிட்டு அங்க மெசேஜை பாஸ் பண்ணி போட்டா அவன் கொண்டு அடிக்கிறான். இது எப்படி கேம்? இது இப்ப அழகா அவரு யார் சொல்றாரு, இந்த கிட்ஸ் சொல்றாரு, அந்த அங்கது நோர்வேலிருந்து வந்தது. உணவு வரிசையில் இருப்பவர்களை சுடுவது ஒரு போர்க்குற்றம் என்றும் அவர் சொல்லுகின்றார். அப்ப பாருங்க, அந்த ஜிஹெச்எஃப் உதவி வழங்குற பால் மாதாரம், அரிசி தாரம், சீனி தாரம், பருப்பு தாரம், கோதுமை தாரம் என்று கூப்பிட்டு போலின் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு மெசேஜை பாஸ் பண்ணி அங்கிருந்து சு சுடப்படுறான். அது அமெரிக்காவோட விளையாட்டை பாத்தீங்களா எங்கிட்டு? அப்ப சாப்பாடு தாரம் வாங்கன்னு கூப்பிட்டு வச்சுட்டு குண்டடிக்கிறான். இது அழகாக நோர்வேல இருந்த டாக்டர் ஹில்பர்ட் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு போர்க்குற்றம் அதான் சொல்லப்படுது. ஆக்ஸ்ஃபாம் சேவ் the children மற்றும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்ட நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட மனிதாபிமான அமைப்புகள் செவ்வாய் அன்று நேற்று முன்தினம் ஜிஹெச்எஃப் உடனடியாக மூட வேண்டும் என்று கோரினேன். அப்பதான் அந்த வந்து அந்த உதவி நிலையத்தை மூட சொல்றாங்க. அவன் தானே திட்டமிட்டு மக்களை கூப்பிட்டு சுட வைக்கிறான். அவன் சிவில் அமைப்பை வந்து கூப்பிட்டு ஆக்களை பொதுமக்களை கூப்பிட்டு ஹெல்ப் பண்ண கூப்பிட்டு போலிங் பண்ண வச்சு போட்டு அவரு மெசேஜை பாஸ் பண்ணி போட்டு அங்கிருந்து துப்பாக்கியால் சுட வைக்கிறான். என்ன என்ன வித்தையும் விளையாட்டுனா டேய், தாங்காதுடா உலகம், தாங்காதுடா. இயற்கை அழிவெல்லாம் உங்களுக்கு வருண்டா சாமிகளா. அது பட்டினியால் வாடும் பலஸ்தீனியர்கள் மீதான தாக்குதலை எளிதாக்குவதாக குற்றம் சாட்டியது. இப்ப உங்களுக்கு விளங்கிட்டா? Oxfam Oxfam Save the Children மற்றும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்ன சொல்லாங்க தெரியுங்களா? நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட மனிதாபிமான அமைப்புகள்லாம் சேர்ந்து சொல்லுதோ, இந்தா நீ இப்ப பலஸ்தீன ஜிஹெச்எஃப் மூடு, நீ நீ அங்க அந்த தாக்குதல் லேசாய் கொடுக்குறாய். அதாவது இந்த பாலஸ்தீன மக்களை கொல்றதுக்கு இவன் லேசான ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சிக்கிறான். அதைத்தான் அம்னஸ்டி சொல்லுதான். அம்னஸ்டி லண்டன்ல இருந்து தளமாக செய்து அதுல நானும் மெம்பர் ஆகிக்கிறேன். அம்னஸ்டி இன்டர்நேஷனல்ங்கிறது உலகத்துல ஒன்னாம் நம்பர் மனிதாபிமான அமைப்பு. முடியுமான எல்லோரும் அதுல மெம்பரா சேருங்க, அதுல ஒரு செலவும் இல்லை. நீங்க இந்த போய் அதுல அந்த பொடியில மெம்பரா சேருங்க. நானும் நீண்ட கால அதுல மெம்பரா இருக்கின்றேன். நல்ல அமைப்புண்டா. இஸ்ரேலிய படைகளும் ஆயுத குழுக்களும் உணவை பெற முயற்சிக்கும் பொதுமக்கள் மீது வழக்கமாக துப்பாக்கி சூடு நடத்துவதாக அரசு சாரா நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. மே மாத இறுதியில் ஜிஹெச்எஃப் நடவடிக்கை தொடங்கியிலிருந்து உதவி தேடும் தேடும் போது அறுநூறுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் காயமடைந்தனர் என்றும் ஒரு அறிக்கையில் சொல்லப்படுது. அப்ப இந்த ஜிஹெச்எம் நாய் உடனே கிளம்பணும், ஊரை விட்டு கிளம்பணும். டேய், உங்களுக்கு அந்த மக்களை கூட்டி கொல்ல வைக்காம போட்டு போட்டு ஆள் மரங்களா சக்கிலிய கூட்டுங்க. இன்னொரு சக்கிலிய சாதிடா, ஈன சாதி இல்ல டேய். காசா சுகாதார அமைச்சகத்தின் காசா மீதான இஸ்ரேலின் போரில் குறைந்தது ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி பேர் கொல்லப்பட்டனர் என்று சொல்லப்பட்டாலும் அந்த கணக்கை தாண்டி இருக்கும் என்று அம்னஸ்டி இன்னும் ஒரு அறிக்கையில் சொல்லப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கான புதிய திட்டத்தை ஆய்வு செய்து வருவதாக ஹமாஸ் தெரிவிக்கின்றது. அது இன்னும் அந்த போர் குறித்தான பேச்சுவார்த்தை எட்டவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. ஹமாஸ் நேற்று புதன்கிழமை ஒரு அறிக்கையில் மத்தியஸ்தத்திலிருந்து முன்மொழிவுகளை பெற்றுள்ளதாகவும் பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்புவதற்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கும் இடைவெளிகளை குறைக்க அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பலஸ்தீன குழு காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் மற்றும் இஸ்ரேலிய படைகள் என்கிளேயில் இருந்து திரும்ப பெறுவதை உறுதி செய்யும் ஒரு ஒப்பந்தத்தை இலக்காக கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதேபோல இஸ்ரேல் போர் நிறுத்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டதாகவும் நிலைமைகள் மோசமடைவதற்கு முன்பு ஹமாஸ் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நம்ம ரம்மான் சொல்லுது. அவர் அவர் கூறிய அதே நேரம் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான குழுவிற்கு ஒரு போர் நிறுத்தம் மற்றும் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த இஸ்ரேலிய அரசாங்கம் மற்றும் ஹமாஸ் மீது ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகின்றது. இதேவேளை பெய்ரூட்டில் பல வான்வழி தாக்குதல்களில் காசாவில் கும்பல்களுக்கு ஆயுதம் வழங்கியதாகவும் இஸ்ரேல் ஒப்புக்கொள்கிறது. காசா, லெபனான் மற்றும் சிரியா, பெய்ரூட் போன்ற இடங்களில் இஸ்ரேல் தொடர்ந்து இன்று காலை முதல் போர் கொடுத்து வருகின்றது. வாராந்திர ரவுண்ட் அப்களும் நாம் இதை சரியாக பார்க்கின்ற போது இன்று உலக பரப்பில் நடைபெற்ற ஒரு முக்கியமான செய்திகளாக தந்திருக்கின்றோம். பெய்ரூட்டில் வான்வழி தாக்குதல், காசாவில் நேரடி துப்பாக்கி தாக்குதல், காசா, லெபனான் மற்றும் சிரியா மீதாக இஸ்ரேல் தொடர் தாக்குதலை கண்மூடித்தனமாக தாக்கி வருகின்றது. உலகம் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கின்றது. என்ன செய்யலாம் நாம்? உலக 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 பரப்பில் இன்று காலை முதல் மாலை வரையும் அரங்கேறிய செய்திகளை தரலாம். இதற்கு மேல் நாம் என்ன செய்யலாம்? எல்லாம் அவன் செயல். நன்றி நேயர்களே. நாளை காலை இந்தியா அரங்கேற்றிய ஒரு நாசகார வேலையை நாளை காலை ஆறு மணிக்கு எதிர்பாருங்கள். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.